Voice of TN நடத்தும் கருத்தரங்கம் முத்தமிழ் முருகன் மாநாடு. அறநிலையத்துறை மதப்பிரச்சாரம் செய்யலாமா? செப்டம்பர் 1 ஞாயிறு மாலை 5:30 மணி, கவிக்கோ அரங்கம், ஆழ்வார்பேட்டை, சென்னை. அனைவரும் வருக.
h raja செல்லக்குட்டிய அவர் ஏன் வந்து தனக்கு அடுத்தது பொறுப்பாளராக நியமிச்சுட்டு போயிருக்காரு அப்படின்னானே, கேட்க நாதி இல்லையோ, யாருக்கு பெருசா சப்போர்ட் இல்லையோ, யாருக்கு பெருசா கோஷ்டி இல்லையோ, யாரால பெரிய அளவுல பிரச்சனை பண்ண முடியாதோ, யாரால நம்ம இடத்த வந்து ஆக்கிரமிக்கவோ அபகரிக்கவோ முடியாதோ, யாரால நாம செஞ்சு வச்சுட்டு போன வேலையெல்லாம் பெருசா உள்ள பூந்து கொலாப்ஸ் பண்ண முடியாதோ, சிம்பிளா சொல்ல போனா பல்லு புடுங்கின பாம்பான புள்ளப்பூச்சியான அச்சிராஜாவை வந்து நியமிச்சுட்டு அண்ணாமலை போயிருக்காருன்னு. அச்சிராஜாவுக்கு கட்சியில பெரிய அளவுல சப்போர்ட் கிடையாது, பெரிய அளவுல தொண்டர்கள் சப்போர்ட் கிடையாது, பெரிய அளவுல கூட யாரும் நிக்க மாட்டாங்க. ஏன்னா அச்சிராஜா எவனையுமே மனுஷனை சக மனுஷனா மதிக்க மாட்டாரு, சக மனுஷனா வச்சுக்க மாட்டாரு. இந்த ஆளு சாப்பிட்டியான்னு கூட கேட்க மாட்டான். இவெல்லாம் மனுஷனா என்னன்னே தெரியல. தான் வசிக்கக்கூடிய சொந்த தெருவுல கூட செல்வாக்கு இல்லாத ஒரு புள்ள பூச்சி தான் அச்சிராஜா. அப்படிப்பட்ட அச்சிராஜா ஒரு டம்மி பீஸ்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் sathiyaprabhu அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் லண்டன் போயிருக்கிறார்.
அண்ணே. வணக்கம்ண்ணே.
அங்க வந்து ஃபெலோஷிப்ல வந்து ஒரு படிக்கிற சர்வதேச அரசியல் குறித்து படிப்பதற்காக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த 3 மாதம் அவர் நவம்பர்ல வர்ற வரைக்கும் கட்சி பணிகள் எல்லாம் வகுத்து கொடுத்திருக்கிறேன். அதை வந்து உறுப்பினர் சேர்க்கை தான் முக்கியமான பணி. 1 கோடி பேர் உறுப்பினர் சேர்ப்பது என்ற இலக்கு அந்த அடிப்படையில வந்து இங்க இருக்கிறவங்க வேலை செய்வாங்க. அதுக்கு தற்காலிகமாக h raja தலைமையில ஒரு குழு, SR Sekar, Rama Srinivasan, அந்த மாதிரி கனக சபாபதி இப்படிலாம் சிலரை போட்டுக்கிறாங்க. இந்த குழு அண்ணாமலையின் பொறுப்பை எடுத்து செய்ய போகிறது அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு கேள்வி வருது, தமிழிசை சவுந்தரராஜன் ஏன் புறக்கணிக்கப்பட்டார் அப்படின்றது. இன்னொன்று என்னன்னா, எச் ராஜாவை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. போயிட்டு திரும்பி வந்தா அண்ணாமலைக்கு பதவி மீண்டும் கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. உங்களுடைய பார்வை?
அண்ணே, அண்ணாமலை திரும்ப வந்தால் மாநில தலைவராக கண்டினியூ பண்ணுவாரா இல்லையா அப்படிங்கிறத நாம வந்து நெக்ஸ்ட் பார்க்கலாமே. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் முதல்ல அண்ணாமலை வந்து லண்டன் போற விஷயத்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாம தான் பேசணும், நம்ம சேனல்ல உங்கள்கிட்ட தான் பேசணும். அண்ணாமலையை வந்து லண்டன் பயணம்லாம் போகல, அண்ணாமலை லண்டனுக்கு வந்து போக வைக்கப்படுகிறார். எப்படின்னா, எப்பா நீ முதல்ல கிளம்பு, ஏதாவது வந்து படிக்க போறேன்னு சொல்லிட்டு கிளம்பு, அடுத்தது நாங்க பாத்துக்கிறோம், உனக்கும் அரசியலுக்கும் செட் ஆகாது, நீ எல்லா ஆட்டையையும் கழிச்சு விட்ட, நீ எல்லாத்தையும் போட்டு கொலாப்ஸ் பண்ணி விட்ட அப்படின்னு சொல்லி தேசிய தலைமை சொன்ன பிறகுதான் அண்ணாமலை வலுக்கட்டாயமாக லண்டன் போறாரு. ஒன்னும் படிச்சு எக்ஸாம் எழுதி சர்வதேச அரசியல் குறித்து annamalai வந்து படிக்க போறாரு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுன்னு. annamalai போறதுக்கான காரணம் இதுதான். வேணும்னா அதுக்காக வேணா ஏதோ ஒரு வந்து சின்ன கோர்ஸ் படிக்கிறதுக்காக போயிருக்கலாம், அது நம்ம அப்புறம் பார்க்கலாம். திரும்ப வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து மாநில தலைவரா கண்டினியூ பண்றாரா இல்லையான்னு. இப்ப h raja செல்லக்குட்டிய அவர் ஏன் வந்து தனக்கு அடுத்தது பொறுப்பாளராக நியமிச்சுட்டு போயிருக்காரு அப்படின்னான, யாருக்கு பாஜகல கேட்க நாதி இல்லையோ, யாருக்கு பெருசா சப்போர்ட் இல்லையோ, யாருக்கு பெருசா கோஷ்டி இல்லையோ, யாரால பெரிய அளவுல பிரச்சனை பண்ண முடியாதோ, யாரால நம்ம இடத்த வந்து ஆக்கிரமிக்கவோ அபகரிக்கவோ முடியாதோ, யாரால நாம செஞ்சு வச்சுட்டு போன வேலையெல்லாம் பெருசா உள்ள பூந்து கொலாப்ஸ் பண்ண முடியாதோ, சிம்பிளா சொல்ல போனா புள்ளப்பூச்சி யாருன்னு பாத்திருக்கேன் annamalai. அந்த புள்ளப்பூச்சி யாருன்னா h raja. அதனாலதான் h rajaவை வந்து தெளிவா நான் வந்து லண்டன் போற பயணத்துல எனக்கு அப்புறம் இங்க இருந்து சில விஷயங்கள் எல்லாம் பண்றதுக்கு நியமிக்கிறேன் அப்படின்னு பல்லு புடுங்கின பாம்பான புள்ளப்பூச்சியான h rajaவை வந்து நியமிச்சுட்டு annamalai போயிருக்காருன்னு. h rajaவுக்கு கட்சியில பெரிய அளவுல சப்போர்ட் கிடையாது, பெரிய அளவுல தொண்டர்கள் சப்போர்ட் கிடையாது, பெரிய அளவுல கூட யாரும் நிக்க மாட்டாங்க. ஏன்னா h raja எவனையுமே மனுஷனை சக மனுஷனா மதிக்க மாட்டாரு, சக மனுஷனா வச்சுக்க மாட்டாரு. என்னன்னு சொல்ல போனா h rajaவுக்காக வந்து எலெக்ஷன் வேலை செய்ய நம்மளாம் போயிருந்திருக்கோம் ஒரு முறை 2019 எலெக்ஷன்ல. அப்பெல்லாம் சாப்பிட்டீங்களா கூட கேட்க மாட்டாரு மனுஷன். எவனோ காசுக்காக போல, எவனோ கட்சிக்காக, இந்துத்துவாக்காக, ஐயோ ஜெய் ஸ்ரீராம், ஐயோ நம்மால் ஆட்சிக்கு வரணும், நம்ம ஜி h raja G வந்து ஜெயிக்கணும், திரும்ப சென்டர்ல நம்மாளுக்கு ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நோக்கத்தோட h rajaவுடைய சிவகங்கை தொகுதிக்கு வந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத எலெக்ஷன் வேலைகளுக்கு போனதுல நானும் ஒருத்தன். அங்க ஒருத்தங்கிட்ட கூட இந்த ஆளு சாப்பிட்டியான்னு கூட கேட்க மாட்டான். இவெல்லாம் மனுஷனா நினைே தெரியல, சக மனுஷனா இவன் வந்து சக மனுஷனா நினைக்க மாட்டான், மதிக்க மாட்டான். எல்லாருமே அங்கங்க வந்து தங்களோட சொந்த செலவுல வந்து தங்கி இருந்து சாப்பிட்டுட்டு போனவங்க ஏராளம். ஆனா அதை கணக்கு காமிச்சு இந்த ஆளு கட்சியில வந்து பெரிய அளவுல பல்க் அமௌண்ட் போட்டதா அப்பவே சொன்னாங்க. அதன் ரீதியா தான் அப்புறம் வந்து பல பிரச்சனைகள்லாம் வந்து கட்சியில இருக்கக்கூடிய குறிப்பாக சிவகங்கை காரைக்குடியை சேர்ந்த முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லாம் இவரு வந்து h raja தோட்டத்துக்கு காரணம் h raja வந்த பணத்தை ஏமாத்திட்டாரு, வந்த பணத்தை அமுக்கிட்டாரு, h raja அதை பண்ணிட்டாரு அப்படின்னு அவங்கெல்லாம் கட்சிக்காரங்களாமே சேர்ந்து போர்க்கொடி தூக்குனதுனால h raja அப்பவும் கட்சி விட்டு நீக்கப்படல. யாரெல்லாம் h raja பணத்தை சுருட்டிட்டாரு, செலவு பண்ணாததுனாலதான் நாம அந்த சிவகங்கை காரைக்குடி தொகுதியில நாம வந்து தோற்கடிக்கப்பட்டுட்டோம். அந்த பணத்துல h rajaவினுடைய மருமகனான சூர்யா வந்து தாமரைன்னு ஒரு சேனல் ஓபன் பண்ணியிருக்காரு, h raja பெரிய அளவுல வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் அந்த பணம் தான் அப்படின்னு எந்த கட்சி நிர்வாகிகள், பாஜக நிர்வாகிகள் பேசினாங்களோ அவர்கள் அனைவரும் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார்கள் அன்னைக்கு. இப்படிப்பட்ட ஒரு வந்து பின்னணியை கொண்டவர் தான் h raja. அப்ப h rajaவுக்கு சொந்த ஊர்ல செல்வாக்கு கிடையாது, ஏன் சொந்த தெருவுல செல்வாக்கு கிடையாது. h rajaவுக்குன்னு சொந்த தெருவுல செல்வாக்கு இல்லாத ஒரு, அதாவது தான் வசிக்கக்கூடிய சொந்த ஊர்ல இல்ல, தான் வசிக்கக்கூடிய சொந்த தெருவுல கூட செல்வாக்கு இல்லாத ஒரு புள்ள பூச்சி தான் அச்சிராஜா. அப்படிப்பட்ட அச்சிராஜா ஒரு டம்மி பீஸ், டர்க்கி பீஸ் அப்படின்னு நான் சொல்லலைன்னா இதெல்லாம் கட்சிக்காரர்கள் சொல்லக்கூடிய விஷயம். யோ அந்த ஆளு சும்மா கத்துவாயா, ஒண்ணுமே கிடையாதுயா, பைசாவுக்கு புரோஜனம் இல்லையா, ஊர்ல போனா ஒருத்தன் கூட மதிக்க மாட்டாயா, ஒருத்தன் கூட கூட வர மாட்டாயா, இவெல்லாம் ஒரு ஆளாயா அப்படின்னு நான் சொல்லல. ஐயா அச்சிராஜா அவர்களே, நான் சொல்லல உங்களை. ஏன்னா எனக்கு உங்க பேர்ல பெரிய அளவுல மதிப்பு மரியாதை இருக்கு. இதெல்லாம் சொல்றது யாருன்னா உங்க பாஜக கட்சிக்காரங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு டம்மி பீஸ், டர்க்கி பீஸ், அதாவது கட்சிக்காரங்களுடைய ஸ்லாங்ல சொல்றேன், இப்படிப்பட்ட ஒரு டம்மி பீஸ், டர்க்கி பீஸ், ஒரு ஒன்னத்துக்கு ஆவாத ஒன்னத்துக்கும் உதவாத ஒரு புள்ளப்பூச்சி அண்ணாமலை போட்டிருக்காருன்னா அண்ணாமலையோட நோக்கம் கட்சி வளரணும்னு கிடையாது. எனக்கு அப்புறம் எவனும் வளர்ந்துடக்கூடாது, எனக்கு அப்புறம் எவனும் டேக் ஓவர் பண்ணிடக்கூடாது, எனக்கு அப்புறம் என் இடத்த எவனும் ஆக்கிரமிச்சிடக்கூடாது, எவனும் அபகரிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கேட்க நாதி இல்லாத எதுவுமே செய்ய இயலாத புள்ளப்பூச்சியான அச்சிராஜாவை இந்த குழுக்கு வந்து தலைவரா போட்டிருக்காரு. அந்த குழுல எவனெல்லாம் இருக்கானோ எல்லாருமே கட்சியினுடைய ஒதுக்கப்பட்டோர் அணி, ஒதுக்கப்பட்டோர் அணி அப்படின்னு கட்சிக்காரங்களே சொல்றாங்க. ஏன்னா கட்சிக்காரங்களோட ஆதங்கம் என்னன்னா செல்வாக்கான ஆட்கள்லாம் இருக்காங்க அப்படி ஒரு பக்கத்து சொல்றாங்க. நீங்க சொல்ற மாதிரி என்ன தமிழிசை அக்காவா இருக்கட்டும், இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நயினார் நாகேந்திரன் அவர்களாக இருக்கட்டும், இப்படிப்பட்டவங்களெல்லாம் விட்டுட்டு ஒண்ணுத்துக்கு ஆவாத பெருசா ஆட்கள் சப்போர்ட் இல்லாத ஒரு வந்து பெருசா அரசியல் செய்யாத, இன்னும் சொல்ல போனா எலெக்ஷன்ல நின்று பணத்தை ஆட்டைய போட்ட இவனுங்களெல்லாம் இந்த இடத்துல வந்து நியமிச்சா கட்சி விளங்குமா அப்படின்னு நான் கேட்கலன்னு பாஜக காரங்க சொல்றாங்க. இதன் அடிப்படையில தான் நீங்க சொன்னது போல அக்கா தமிழிசையும் பெருசா அவங்க வந்து கண்டுக்கல. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா இவரு நயினார் நாகேந்திரன் அவர்களையும் கண்டுக்கல, இன்னும் இருக்கக்கூடிய மூத்தவர்களை யாரையுமே கண்டுக்கல. கண்டுக்காத காரணம் என்னன்னா இவங்கதான் வந்து டாமினேட் பண்ணிடுவாங்க, நம்ம இடத்த ஒரு வேளை ஆக்கிரமிச்சிடலாம், கொலாப்ஸ் பண்ணிடலாம், குட்டி கலாட்டம் பண்ணிடலாம் அப்படிங்கிற பயத்துலதான் அண்ணாமலை டாமினேட் பண்ணக்கூடிய ஆட்கள் எல்லாம் ஒதுக்கிட்டு இப்படிப்பட்ட வந்து புள்ளப்பூச்சிகளை வந்து அந்த வந்து டீம்ல வச்சு ஒரு வந்து குழு அமைச்சு கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு கட்சிக்காரங்க சொல்றாங்க. அதை நானும் அப்படிதான் பாக்குறேன்.
இல்லை, ஓகே, இப்போ நீங்க உங்களுடைய விமர்சனத்தை சொல்றீங்க. ஆனா ராம சீனிவாசன் பேராசிரியர், மிக முக்கியமான நபர், மதுரையில ஏற்கனவே நின்றுக்கிறார், நிறைய ஓட்டுலாம் வாங்கியிருக்கிறாருன்னு சொல்றாங்க. அது மாதிரி முருகானந்தம், சக்கரவர்த்தி, கனக சபாபதிலாம் வந்து பல்வேறு விசாரணை குழுக்கள்லாம் வந்து அவர் பொறுப்படுத்தி நடத்தினவர். எஸ்ஆர் சேகர் வந்து அண்ணாமலையை வந்து வளர்த்து விடணுங்கிறதுக்காகவே அவர் கூடயே ஆரம்பத்துல அண்ணாமலை தலைவரான போது அவர் கூடயே இருந்து பயிற்சி வைத்தது எஸ்ஆர் சேகர் தான். இப்போ இவங்கெல்லாம் சீனியர்கள், அண்ணாமலையோட அனுபவம் உள்ளவர்கள். இப்போ இவர்கள் எல்லாமே அண்ணாமலைக்கு கூட இருந்து உதவியா இருந்தவங்க தானே.
அண்ணாமலைக்கு உதவியா இருந்தவங்க கட்சிக்கு உதவியா இல்லை. நான் பாஜகவுக்கு நான் வந்து பாஜக பார்வையிலே சொல்றேன். இப்ப ராம சீனிவாசன் வந்து மதுரையில ஓட்டு வாங்கினாருன்னு சொன்னீங்க, எவ்வளவு ஓட்டு வாங்கினாரு? கொஞ்சம் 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 சிந்திச்சு பாருங்க. ஏன்னா போன எலெக்ஷன்ல திமுகல இருந்து டாக்டர் சரவணன் ஒருத்தர் பாஜக வந்தார். அவருக்கு சீட்டு கொடுக்கறதுக்காக பணத்தை வாங்கிக்கிட்டு விட்டு கொடுத்தால்தான் இந்த ராம சீனிவாசன். ராம சீனிவாசனோட யோகியதை தான். அப்புறம் உங்களுக்கே தெரியும் பெண்கள் சம்பந்தமான விஷயம், ஒரு வீட்டுல வந்து ஒரு அம்மா இவர் எப்படி வம்புழுச்சு சத்தம் போட்டுச்சு, கௌதமி அக்கா இவர் எப்படி திட்டினாங்க சத்தம் போட்டாங்க, இன்னும் பெண்கள் ரீதியான கம்ப்ளைண்ட் இவர் பேர்ல எவ்வளவு இருக்குன்னு கட்சிக்காரங்களுக்கே தெரியும். இந்த ஆளுக்கு பெரிய அளவுல டீம் கிடையாது மதுரையில. மதுரையிலலாம் ஒருத்தன் வந்து நான் டவுன்ல இறங்கி பாலிடிக்ஸ் பண்றானா, நான் இப்ப வந்து சொல்ல வருது மாஸ் பாலிடிக்ஸ் பண்றானா, அப்படி அப்படி வரானா பின்னாடி 10 கார் வரணுங்க. ஏன்னா மதுரை வந்து அப்படிப்பட்ட ஒரு பேஸ் கொண்ட ஒரு ஊர், அது அப்படிப்பட்ட ஒரு பேஸ், அப்படி ஒரு ஆள்பலம், அப்படி ஒரு படைபலம், அப்படி ஒரு டாமினேட்டான இடத்துல இருந்தாதான் நீங்க வந்து மதுரையில பெரிய அளவுல அரசியல் பண்ண முடியும். இந்த ஆள் வந்தானா இந்த ஆள் கார்ல இவரும் டிரைவர் மட்டும் தான் வருவாங்கன்னு. இதை தாண்டி பெருசால எவனும் கூட வர மாட்டானே. பெருசா அங்க ஆட்களையும் தக்க வச்சுக்கல, எவனுக்கும் எதுவும் செய்யல, நமக்கு வந்தா போதும்னு சொல்லிட்டு சுருட்டி வச்சுக்கிறதா கட்சிக்காரங்களே ஆதங்கப்படுறாங்க, மதுரையில உள்ளவனே ஆதங்கப்படுறான். இன்னொன்னு, இந்த ஆள் பேர்ல உள்ள மரியாதை எப்படின்னா, நாளைக்கே இவர் வந்து எலெக்ஷன் நின்னாலும் பாஜக உள்ள முக்கால்வாசி பேர் இவருக்கு சப்போர்ட்டா இறங்கி வேலை செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பேர் எடுத்து வச்சிருக்கவர் தான் ஐயார் பேராசிரியர் ராம சீனிவாசன். இந்த ராம சீனிவாசனால பெருசா ஒண்ணும் கழட்ட முடியாது, ராம சீனிவாசனுக்கு பெருசா ஒண்ணும் ஓட்டு வாங்கி வாக்கு வாங்கி ஒண்ணும் இல்லை, இந்த ராம சீனிவாசனுக்கு ஒண்ணுமே கிடையாது. இப்படிப்பட்ட ராம சீனிவாசனை அண்ணாமலை கொண்டு வந்து வச்சிருக்காருன்னா அப்ப செல்லா காசு பல்லு புடுங்குன பாம்பு நம்மளை மீறி ஒண்ணும் செய்யாது அப்படிங்கிற ஒரு நோக்கம் தானே. அதுக்கப்புறம் சொன்னீங்க கனக சபாபதி, எஸ்.ஆர். சேகர், இவரு சக்கரவர்த்தி, இவங்களெல்லாம் சொல்றீங்க. சக்கரவர்த்திங்கிறவரை வந்து கட்சியில எப்படி வச்சிருப்பாங்கன்னு கட்சிக்காரங்கள்ட்ட கேட்டா தெரியும், எல்லாம் காரி துப்புவாங்க. அடுத்தது எஸ்.ஆர். சேகர் பேருக்கு தான் பொருளாளர், ஒண்ணும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. எஸ்.ஆர். சேகரே தனக்கு வேண்டப்பட்டவங்கள்ட்ட எப்படி புலம்பு வரும் நமக்கு தானே தெரியும். இந்த அம்மா வானதி அம்மா எல்லாம் நான் பார்த்து வந்த பொம்பளை, இதெல்லாம் என்னைக்கு வந்து என்னன்னு கூட கேட்க மாட்டேங்குது, என்னை எல்லாம் எல்லாம் செய்யுது, என்னை யாருமே மதிக்கிறது இல்ல, நான் எதுக்குதான் இருக்கேன்னு தெரியல, நான் பேருக்கு தான் பொருளாளர், நான் என்ன செய்ய போறேன், நான் அதை செய்ய போறேன், இவ்வளவுதான். இப்படி கூட இருக்கக்கூடியவர்கள் கிட்ட புலம்பக்கூடிய ஒரு ஆள் தான் எஸ்.ஆர். சேகர். அப்புறம் ஒண்ணு சொன்னீங்கன்னா இந்த விசாரணை கமிஷன்லாம் இருந்தாங்கன்னு, இந்த விசாரணை கமிஷன் யோக்கியில தெரியாதானே, கே.டி. ராகவனுக்கு ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சாங்க. அடுத்தது திருச்சி சூர்யாவும் டெய்சி சம்பந்தமான விஷயங்களுக்கு அதுக்கு ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சாங்க. அடுத்தது கட்சி பெண்கள் எல்லாம் படுக்க கூப்பிடுறான், டார்ச்சர் பண்றான், பாலியல் குற்றச்சாட்டுல வந்து உள்ளான பாமகவுல இருந்து பாஜகவுக்கு வந்து பிஏடி கலிவர்தனை பத்தின பாலியல் விஷயங்களுக்கு எல்லாம் ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சாங்க. அந்த விசாரணை கமிஷன்ல இவனுக்கு என்னத்தை புடுங்கினாங்கன்னு ஊருக்கும் தெரியும், கட்சிக்கும் தெரியும். ஆனா இவங்களெல்லாம் பெருசா யாரும் மதிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு பெருசா கட்சியில பெரிய அளவுல தொண்டர்கள் பலமும் இல்ல, படைபலமும் இல்ல, பெரிய அளவுல கட்சியில ஆட்கள் சப்போர்ட்டும் இவர்களுக்கு, குறிப்பாக இவர்களுக்கு கிடையாது.
ஓகே, ரைட். இப்போ இந்த டீமுக்கு கிடையாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அண்ணாமலை மீண்டும் தலைவராக வரப்போவதில்லை, அவரை வந்து அடிச்சு விரட்டாத குறையாக விரட்டி விட்டுருக்குறாங்க என்பது போலதான் நீங்க சொல்றது இருக்குது. அப்ப மீண்டும் தலைவராக யார் வரப்போறார் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி முந்தின நாள் எடப்பாடியை வந்து தற்கொலை அப்படின்னு சொல்றாரு, கூவத்தூர்ல கூத்தடிச்சவர்னு சொல்றாரு, ஏகப்பட்ட விமர்சனங்கள் ரொம்ப ரொம்ப கடுமையான விமர்சனங்கள். தமிழிசை சவுந்தரராஜனே அப்படி பேசியிருக்க தேவையில்லை என்பது போல அவங்க பதில் சொல்ல வேண்டிய அளவுக்கு அது அவர் பேசிட்டு போயிட்டார். இப்ப இதன் மூலமாக annamalai தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொண்டார். மீண்டும் 3 மாசம் வரைக்கும் தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம வரும்போது இடம் காலியா இருக்கும் அப்படின்லாம் தைரியமா சொல்றாங்க.
annamalai வந்து ஆல்ரெடி வெல் செட்டில்டுன்னு, இதை இல்லைன்னா அண்ணாமலையால மறுக்க முடியாது. என்னடா நீங்க கேட்ட கேள்விக்கு சம்பந்தம் இல்லாம பேசுறேன்னு நினைக்காதீங்க, கடைசியா வரேன். நீங்க வந்து நான் கேட்ட கேள்விக்கான விஷயத்துக்கு வரேன், அதுக்குதான் அதெல்லாம் சொல்றேன். பல நாடுகள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாப்ல. அக்கா வீட்டுக்காரரை வச்சு அண்ணாமலையார் சேம்பர்னு பெரிய அளவுல மணல் பிசினஸ் ஆரம்பிச்சிட்டாப்ல. இதுக்கெல்லாம் ஏதுடா டாப், இதுக்கெல்லாம் ஏதுடா துட்டு அப்படின்னா எல்லாம் அந்த வழக்கம் போல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கேஸ் இருக்கு, சிபிஐ இடி விட்டுருவேன் அதை விட்டுருவேன்னு சொல்லி மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி போட்ட காசு தான் annamalai. இல்லைன்னா annamalai கேஸ் போடட்டும். அடுத்தது பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு வந்து சொந்த நாட்டிலேயே பல வந்து ஐடி கம்பெனிஸ்ல தன்னுடைய வந்து மனைவி மூலமாக பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்காரு. அண்ணாமலைக்கு இனிமே அரசியல் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன அதாவது அண்ணாமலையோட கதை என்னன்னா, கல்லடிக்கிறோம் வந்தா கல்லு, இல்ல வந்தா மாங்காய், அந்த கதை தான். இல்ல அப்படியே போனாலும் கல்லு தான் மிச்சம் அப்படிங்கிற ஒரு கதை தான் அண்ணாமலைக்கு. அண்ணாமலையை வந்து டெல்லி தலைமை எப்பா உன் வேலை போதும்டா சாமி, உன் கட்டு சோத்தெல்லாம் கட்டிட்டு நீ முதல்ல கிளம்புடா அப்படின்னு சொன்னது உண்மை. அதனாலதான் annamalai வந்து அவசரமா டெல்லி போறது. இன்னொன்னு, எடப்பாடி பழனிசாமியை வந்து இந்த annamalai வந்து நான் தற்கூரி அப்படிங்கிறாருல. யோ annamalai, Edappadi Palaniswami சரியா தவறோ, இன்னைக்கு அந்த கட்சியை விட்டு இன்னைக்கு அந்த கட்சியில வந்து முன்னாள் முதலமைச்சரான ஜெயலலிதா அவர்களுக்கு பின்னாடி வந்து அந்த கட்சியை டேக் ஓவர் பண்ணி இன்னைக்கு அந்த கட்சிக்குன்னு வந்து கிட்டத்தட்ட வந்து 20% மேல வாக்கு வங்கி வந்து வாங்கி வச்சிருக்காரு. தனியா நின்னு வாங்கி வச்சிருக்காரு, தனியா நின்னு வாங்கி வச்சிருக்காரு. அந்த ஆள் தற்கூரியா? இல்ல நான் தான் எல்லாமே அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி கதை விட்டு ரீலா விட்டு கப்சா அடிச்சு டெபாசிட் கூட வாங்காம போன நீ தற்கூரியா? அதை சொல்லு, முதல்ல வாங்கி காட்டு. ஏன்னா அரசியலுக்கு வாக்கு வங்கி, அரசியலுக்கு வாக்கு தான் பேசும் ஒண்ணுன்னு. அடுத்தது இந்த annamalai ஏன் வந்து எடப்பாடி என்ன மாதிரி பேசுறான் அப்படின்னா, எந்த விதத்திலையும் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்துடக்கூடாது, சேர்ந்துட்டா நமக்கு வேலை இல்ல. ஏன் வேலை இல்ல? அதிமுகவினுடைய முதல் டிமாண்ட், முதல் கண்டிஷனு annamalai கட்சியில மாநில தலைவரா இருக்கக்கூடாது, அப்படின்னா கூட்டணியை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லுது. அப்ப annamalai வந்து அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணிக்குங்கிற பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டா நம்ம காலி ஆயிடுவோம். அப்ப நாம கொஞ்சம் நஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய பதவி இல்லாம போயிரும். அப்ப நம்ம பதவியை நம்ம காப்பாத்தணும், நம்மளுடைய இமேஜை நம்ம காப்பாத்தணும் அப்படின்னா அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேரக்கூடாது. அப்ப அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேராம என்ன செய்யணுமோ அந்த வேலையை தான் annamalai எடப்பாடியை சம்பந்தம் இல்லாம திட்டிட்டு போயிருக்காரு. இப்ப எடப்பாடி நல்லவரா கெட்டவரா நான் பேச வரல, எடப்பாடிக்கு வக்காலத்தவங்க நான் பேச வரல. ஆனா கம்பேர்ட் டு annamalai, Edappadi வந்து இன்னைக்கு ஒரு கட்சியை வந்து டேக் ஓவர் பண்ணி அந்த கட்சிக்கு பல பேர் போட்டி போட்டு பல பேர் அடிச்சுக்கிட்டு போறதும் அந்த கட்சியை டேக் ஓவர் பண்ணி அதனை வச்சு ஒரு வாக்கு வங்கி வாங்கி இன்னைக்கு அந்த கட்சியை வந்து கையில பிடிச்சி வச்சிருக்காரு. டேய் annamalai, உன்னால தமிழ்நாடு பாஜகவை கூட உன்னால கண்ட்ரோலா வைக்க முடியல. தமிழ்நாடு பாஜக எல்லாருமே உன் கையில இருக்காங்களா? இல்ல தமிழ்நாடு பாஜக வச்சு உன்னால ஏதாவது சாதிக்க முடியுமா?
ஏதோ நீங்க வந்து ஒன்றியத்துல ஆட்சியில இருக்கிறதுனால அந்த இதை வந்து கப்சாவா காமிச்சு இங்க உன் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்க சூழல்ல உனக்கு இது தேவையா? ஆனா இதெல்லாம் தாண்டி அண்ணாமலை திரும்ப வந்து மாநில தலைவரா தொடர்வாரா இல்லையாங்கிறத கூடிய சீக்கிரத்துல நம்ம சேனலுக்கு நான் கண்டிப்பா வந்து இந்த ஃபர்ஸ்ட் பேட்டியா நான் கொடுப்பேன். கண்டிப்பா நம்ம உட்காந்து பேசுவோம். அந்த விஷயங்களை வந்து என்னன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு கூடிய சீக்கிரத்துல நம்ம பேச போறோம். இது வரைக்கும் அண்ணாமலையை வந்து அமுச்சு வைக்கிறதா நோக்கம். திரும்ப அண்ணாமலையை வந்து வேற எதுக்காவது மாத்துவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது வேற ஏதாவது வந்து ஸ்டேட்டுக்கு இல்ல வேற எது இதுனா வேற எதுக்காவது மேலிட பார்வையாளராக போட்டுதான் அண்ணாமலையை இந்த பொறுப்புல இருந்து நீக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்ப இந்த வந்து தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவரா அங்க இருக்கு, அதாவது மேல தேசிய தலைமையை வந்து யார வந்து இதுன்னு டிக் பண்ணி வச்சிருக்காங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர்களை டிக் பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹோம் மினிஸ்டர் amitshah அவர்களினுடைய முதன்மை தேர்வாக யார் இருக்கார் அப்படின்னா நயினார் நாகேந்திரன் தான். ஏன்னா அவங்களுக்கு ஒரு சாதிய பின்னணி இருக்கு, ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு, ஒரு வந்து டாமினேஷன் இருக்கு, ஓட்டு ஓட்டு வாங்கியிருக்காரு, அரசியல நின்று களத்துல விளையாண்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு பார்வை டெல்லி பாக்குது. அதன் சம்பந்தமா நயினார் நாகேந்திரன் பேச்சுவார்த்தையும் நடத்திக்கிட்டு இருக்கு. நயினார் நாகேந்திரனுமே அண்ணாமலையினுடைய தலையீடு இல்லாமல் இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் தரப்பு சொன்னதாக நமக்கு வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய சோர்ஸ்கள் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. இதுதான் அண்ணாமலை எடப்பாடியை திட்டினதுக்கான காரணம்.
ஓகே, இப்போ அண்ணாமலை எடப்பாடியை திட்டினார், அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத சொல்லியிருக்கிறீங்க. அடுத்தது நயினார் நாகேந்திரனுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்றீங்க. ஆனா இடையில தமிழிசை சவுந்தரராஜன் அப்படின்னு ஒரு கேரக்டர் வருது. அவங்க வந்து ஏற்கனவே கவர்னரா இருந்தாங்க, ஏற்கனவே மாநில தலைவராகவும் 2 முறை இருந்திருக்கிறாங்க. நான் பதவியே ராஜினாமா பண்ணிட்டு நான் வந்து வந்திருக்கிறேன், எனக்கு வந்து முக்கியத்துவம் தரணும் என்பது போல முன்னாள் தலைவர் என்ற வகையில் பல்வேறு இடங்கள்ல வந்து கருத்துக்கள் சொல்றாங்க, பேட்டிகள் கொடுக்குறாங்க. பாஜகவின் பிரதிநிதி போல ஊடகங்கள்ல கலந்துக்கிட்டு பேசுறது எல்லாமே தமிழிசை சவுந்தரராஜனா தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவரை என்ன செய்வாங்க? அப்படி ஏதாவது கவர்னர் பதவி கொடுப்பாங்களா அல்லது மீண்டும் தலைவருக்கான இடத்துல வருவாங்களா? என்ன செய்ய போறாங்க?
இல்ல, கவர்னர் வாய்ப்பு கிடையாதுன்னா அதே மாதிரி மாநில தலைவரும் வாய்ப்பு கிடையாது. ஏன் வாய்ப்பு கிடையாதுன்னா, இந்த அம்மாவை வந்து டெல்லி என்ன சொன்னாங்கன்னா, இங்க பாருமா, இப்ப நீ தான் வந்து திரும்ப எலெக்ஷன்ல நிக்க போறேன்னு சொல்ற, அதனால ராஜினாமா பண்றேன்னு சொல்ற, சரி ஓகே, நின்னா கண்டிப்பா ஜெயிக்கணும், கண்டிப்பா ஜெயிக்கணும், இனிமே ஜெயிச்சாதான் உனக்கு அடுத்தது எங்களால செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு இந்த அம்மா ஒத்துக்கிட்டாங்க. இந்த அம்மா வந்து எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்கிறதுக்கு சுயநலமாக தான் கவர்னர் பதவியை விட்டுட்டு வந்தாங்க. ஒன்னும் கட்சிக்காக வேலை செய்யணும்னு வரல. இதை நான் சொல்லல, டெல்லி தலைமையில் உள்ள முக்கியமான ஆள் சொன்னது இதுதான். அந்த கவர்னர் பதவியை விட்டுட்டு கட்சி நலனுக்காக வரல, தன்னுடைய நலனுக்காக சுயநலனுக்காக எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு ஒரு வந்து என்ன சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிற நோக்கத்துல வந்தாங்க. கண்டிப்பா அந்த அம்மா ஜெயிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இணையமைச்சர் கொடுத்திருப்பாங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அந்த அம்மாவால பெருசா வாக்கு வங்கியே வாங்க முடியல. அப்ப டெல்லி என்ன நினைக்குதுன்னா, நீ வந்து கட்சிக்கு வேலை செய்யணுங்கிறதுக்காக அந்த கவர்னர் பதவியை விட்டுட்டு வரல, நீ எலெக்ஷன் அன்னைக்குன்னு ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு வந்த, அதை நீ செய்யல, ஓட்டே பெருசா வாங்கல, நீ அதனால பொறுமையா இருமா, உனக்கு என்ன பண்ணுமோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி அந்த அம்மாவை வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் வச்சிருக்காங்க. கண்டிப்பா மாநில தலைவரா ஆக்க மாட்டாங்க, திரும்பவும் மாநில தலைவரா தர மாட்டாங்க. இதுதான் உண்மை.
இப்போ அகில இந்திய தலைவர் நட்டா வந்து இப்போ அமைச்சர் ஆயிட்டாரு, அதனால அவருடைய பதவி காலியாகுதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் பெரிய அளவுல பின்னடைவை சந்திச்சிருக்குது அப்படிங்கிறதுக்காக அதுக்கான ஆய்வுகள்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. மேலிருந்து கீழ் வரைக்கும் அமைப்பு ரீதியான மாற்றம், அடிப்படை மாற்றங்களை செய்யணும், தலைமையிலிருந்தே மாற்றங்களை செய்யணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. எங்கெல்லாம் வெற்றி பெறவில்லையோ அங்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும் அப்படின்றத உறுதியாகவே அவங்க சொல்றாங்க. அந்த வகையில தமிழ்நாட்டிலையும் தலைமை மாற்றம், அடிப்படை மாற்றங்கள் எல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு பேசிக்கிட்டு இருக்குது. அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு முக்கியத்துவம் இல்லாதவர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, ஏற்கனவே இருக்கிறவங்க எல்லாத்தையும் நீக்கிடுவாங்க என்பது போல ஒரு பேச்சும் இருக்குது. யார் தலைவரை வராங்களோ அவங்க சொல் பேச்சு தான் வந்து சென்ட்ரல் கேட்கும் அப்படியும் ஒன்று சொல்றாங்க. இப்போ ஏற்கனவே இப்போ அமர் பிரசாத் ரெட்டி இந்த மாதிரி நிறைய பேர் சுத்திட்டு இருக்கிறாங்க. இளம் தலைமுறைகள் என்பதாக புதிய ரத்தம் பாய்ச்சிருக்கிறோம் கட்சிக்கு அப்படிலாம் சொல், இவங்கெல்லாம் நீடிப்பாங்களா, வெளியே போயிடுவாங்களா, உறுப்பினர் சேர்க்கைக்கான வேலைகள் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 1 கோடி உறுப்பினர் இலக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுறாங்க. இதெல்லாம் சாத்தியமா இந்த 3 மாசத்துல?
தமிழ்நாட்டுல அதெல்லாம் சாத்தியம் கிடையாதுன்னு சொன்ன ஃபர்ஸ்டே நம்ம சொல்லியிருக்கோம்ல, பாஜகவினுடைய இதுன்னு இங்க நம்ம ஒரு பாஜகவினுடைய தமிழக பார்வையாளராக வந்ததுமே முதல் முதலாக கமலாலயத்துல சத்தம் போட்டது அமர் பிரசாத் ரெட்டியை பத்தி தான். அடுத்தது திருச்சி சூர்யான்னு ஒருத்தனை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அவன் எல்லாத்துலயும் பேசிக்கிட்டு இருக்கான், விட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பத்தி தான் இருந்தாலும் கேட்டது, அவர் கேட்டது. சோ அமர் பிரசாத் ரெட்டி பெரிய அளவுல வரதுக்கு வாய்ப்பு கிடையாதுன்னா, ஒருவேளை அடுத்த மாநில தலைவர் யாராவது வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் ஒட்டிப்பான். ஒட்டிக்கிட்டு அவங்களுக்கு பணம் வசூல் பண்ணி கொடுத்துக்கிட்டு வழக்கம் போல அண்ணாமலைக்கு பார்த்த வேலையை பார்க்க ட்ரை பண்ணுவான். அவங்க உஷாரா அமர் பிரசாத் ரெட்டியை வச்சுக்கிறாங்களா வச்சுக்க மாட்டாங்களாங்கிறது அவங்களுடைய இதை பொறுத்து, முடிவை பொறுத்து. ஆனா எனக்கு தெரிஞ்சு நயினார் நாகேந்திரன்லாம் வந்தாருன்னா அமர் பிரசாத் ரெட்டி பக்கத்துல இல்ல, கிட்டக்க இல்ல, தூரமா கூட வச்சுக்க மாட்டாரு. இது வேற விஷயம். ஏன்னா அமர் பிரசாத் ரெட்டிக்கு வந்து கட்சியில அப்படி ஒரு பேரும் மரியாதையும் இருக்கு. அடுத்தது ஜேபி நட்டா. ஜேபி நட்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் ஆனதுனால அவருடைய வந்து பதவி தொடருமா என்னங்கிறது கேள்விக்குறிதான். இன்னொன்னு பாஜகல வந்துன்னா ஒரு பதவிக்கான கால வரையறை வந்து 3 வருஷம், அப்படி கண்டினியூஸா வந்து 6 வருஷத்துக்கு மேல ஒருத்தங்க அந்த பதவியில இருக்க முடியாது, இருக்கக்கூடாது இப்படிங்கிறது அவங்களுடைய வந்து புரோட்டோகால். அப்படி இருக்கும் பொழுது இப்ப வந்து ஜேபி நட்டாவுக்கு வந்து 3 வருஷம் தான் இருக்கு, இன்னும் வந்து மீதி 3 வருஷம் இருக்கு. அப்படிங்கிறப்ப இன்னொன்னு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்கியிருக்காங்க. அப்ப சென்ட்ரல் மினிஸ்டர் இருந்து அவரை வந்து கட்சி தலைவரா வச்சுக்க மாட்டாங்க. அவரை வந்து கூடிய சீக்கிரத்துல தேசிய தலைமை மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி வந்து தேசிய தலைமை மாறினாலும் அது RSS தேசிய தலைமையின் ஒப்புதலோடு தான் நடக்கும், மாறும். இன்னொன்னு, அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் தங்களுக்கு வேண்டப்பட்ட ஃபேவரான ஒரு ஆளை தான் அந்த இடத்துல வந்து உட்கார வைப்பாங்க. அடுத்தது இன்னைக்கு வந்து கட்சி பாஜக பெரிய அளவுல பின்னடைவை சந்திச்சிருக்கு. வந்து அந்த கட்சின்னு இல்ல, பொதுவா எல்லா கட்சியுமே ஒரு வந்து பெரிய தோல்வியவோ பெரிய பின்னடைவையோ வந்து சந்திச்சா அவங்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆட்களை, நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை மாத்துறது வழக்கம். சோ அதற்கான வந்து நடவடிக்கை வந்து கண்டிப்பா போகும். இப்ப இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள் வந்து 6 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் ஒரு முறை வந்து மாத்துவாங்க. அதான் மாத்துவாங்கன்னா திரும்ப வந்து 6 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து அந்த வந்து தங்களுடைய மெம்பர்ஷிப் வந்து ரெனியூவல் பண்ணுவாங்க. அதற்கான காலகட்டமும் இது.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. நிறைய மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியுது உங்களுடைய கருத்திலிருந்து. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணே. கட்சியில எந்த மாற்றம் வந்தாலும் நாட்டுக்கு எந்த மாற்றமும் வரப்போறது இல்லை. அதனால திரும்பவும் மக்கள் வந்து 2029 எலெக்ஷன்லயாவது வலுவா குத்தி விடணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.